அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் சர்தாரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழி நடந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாக. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இன்று ஓதப்பட்ட அருள்மறை வசனங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏராளமான தகவல்களை நமக்கு எடுத்துரைக்கிறார். குறிப்பாக நாம் சூரத்துல் பக்ராவை நிறைவு செய்து ஆலை இம்ரானை நாம் தொடங்கினோம். சூரத்துல் பக்ராவிலே ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நிறைய செய்திகளை நமக்கு சொல்லுவான். எப்படி வாழ வேண்டும், குடும்ப வாழ்க்கையில் உண்டான விஷயங்கள், அதுபோல மற்ற தகவல்களையும் அல்லாஹ் நமக்கு பரவலாகவே சொல்கிறான். அதிலே அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்வான், வயஸ்அலூனக அனில் யதாமா குல் இஸ்லாஹுல் லஹும் கைர். நாயகமே, உங்களிடத்தில் இந்த முஃமின்கள் யதீம்களை எப்படி வளர்க்க வேண்டும் என்று கேட்பார்கள். அனாதைகளை, ஆதரவற்ற நபர்களை, அப்பாவிகளை, பலகீனமான ஆட்களை அவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்பார்கள். தாங்கள் சொல்லிவிடுங்கள், அவர்களுக்கு நலவை நாடுவது உங்களுக்கு ஹைராக இருக்கும் என்று சொல்லு என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த ஆயத்திற்கு முன்னால், இந்த ஆயத்து வரும் முன்பு சஹாபாக்கள் தங்களுடைய குடும்பத்திலே நிறைய யத்தீம்களை, ஆதரவற்றவர்களை, பலகீனமான ஆட்களை, பெரியவர்களை, யாருக்கெல்லாம் குடும்ப பின்னணி இல்லையோ அவர்களுக்கு ஆதரவு தந்து வந்தார்கள். அவர்களுக்கு ஏதேனும் சொத்து பத்துகள், பொருள்கள் இருந்தால் அந்த பொருளையும் தங்களுடைய பொருளோடு அவர்கள் வைத்து பராமரித்து வந்தார்கள். இப்ப அல்லாஹ் ஒரு வசனம் இறக்கினான், வலா தக்ரபு மாலல் யதீமி இல்லா பில்லதி ஹிய அஹ்சன். யதீம்களுடைய பொருளிலே நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வதாக இருந்தால் அதை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று, இல்லை என்றால் அவர்களுடைய அந்த பொருளை தனியாக வையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னார். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சற்று கடுமையாக சொன்னார், இன்னல்லதீன யக்குலூன அம்வாலல் யதாமா துல்மன் இன்னமா யக்குலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா. யார் யதீம்களுடைய பொருளை சாப்பிடுவார்களோ அவர்கள் தங்களுடைய வயிற்றிலே நெருப்பை சாப்பிடுகிறார்கள் என்று அல்லாஹ் வசனம் இருக்கிறார். இந்த இரண்டு வசனம் வந்த பிறகு சஹாபாக்கள் அதுவரை யதீம்களுடைய பொருள்களை தங்களுடைய பொருளோடு சேர்த்து பயன்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் அவர்களுடைய பொருள்களை எல்லாம் தனியாக அப்படியே ஒதுக்கிட்டார். அவர்களுக்கு வரக்கூடிய உணவுகள், அவர்களுக்கு செய்யப்படக்கூடிய மற்ற தின்பண்டங்கள் எல்லாவற்றையுமே தனியாக ஒதுக்கி விடுவது, எதிலும் கலந்து கொள்வது.
தனக்கான உணவுகள் வேறு, அவர்களுக்கான உணவுகள் வேறு. அவர்களின் பொருளை தனியாக பராமரிப்பது. சொல்லப்போனால் அவர்களுக்கு ஏதேனும் விருந்துகள் வந்தால் கொண்டால் அதை அவர்கள் மட்டுமே உண்ண கொடுப்பார்கள். அவர்கள் உண்டு முடித்த பிறகு மிச்சம் இருந்தால் அது அதுவாக கெட்டு போகிற வரை இவர்கள் தொடமாட்டார்கள். ஏன்னா அல்லாஹ் அப்படி ஒரு வசனத்தை இறக்கிட்டான். உலா தக்ரபு மாலல் யதீம் என்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்கியதும் சஹாபாக்களுக்கு சற்று பேணுதலாக, சற்று கூடுதலான பேணுதல் வந்தது. ஆனா இது சிரமத்தை கொடுத்துச்சு. சஹாபாக்களால் இது சரியான முறையில அதை அவர்களால் அனுசரிக்க முடியல, கடைபிடிக்க முடியல. ஒரு மனிதன் தான், மனிதனுக்கு வந்து அவனுடைய சக்திக்கு மீறி எந்த கஷ்டத்தையும் அல்லாஹ் தருவதில்லை என்று கூட அந்த ஆமனர் ரசூலுடைய அந்த வசனத்திற்கு கீழே நாம் ஓதினோம். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அவனுடைய சிரமத்தை தாண்டி, அவனுடைய சக்தியை தாண்டி சிரமப்படுத்துவதில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப இந்த வசனம் சஹாபாக்களை கஷ்டப்படுத்தியது. யத்தீம்களுடைய பொருளை, ஆதரவற்ற நபர்களுக்கு உண்டான பொருளை அவர்கள் தனியாக பராமரிக்க சிரமமாக இருந்தது. அப்பொழுதுதான் அல்லாஹ் இந்த வசனம் இறக்கினான், குல் இஸ்லாமுல் லஹும் கைருன். அவர்களுக்கு நலவை நாடுவதுதான் நமக்கு அவசியமே தவிர அவர்களுடைய பொருளை நீங்க தனியாக வச்சு பராமரிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு அல்லாஹ் சொன்னான். அதற்கு பின்புதான் சஹாபாக்கள் தங்களுடைய பொருளோடு அவர்களுடைய பொருளை சேர்த்தார்கள். அதே சமயத்தில் சற்று பேணுதலாக இருந்தார்கள். இஸ்லாமிய பெரியவர்களே, இந்த ரஹ்மத்தினுடைய மத்தியிலே அல்லாஹுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தொழுகை, நோன்பு இதுபோல அமல்களோடு மட்டும் நின்றுவிடக் கூடாது. பாவப்பட்ட மக்களின் மீது பரிதாபப்படுவதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தை நமக்கு பெற்றுத்தரும். கஷ்டப்படக்கூடிய நபர்களுடைய கஷ்டத்தை நீக்குவதும் கருணையாளரின் கருணையை பெற்றுத்தரும். ஹதீஸிலே பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இர்ஹமு மன் ஃபில் அர்த் யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. புவிவாழ் மக்களின் மீது நீங்கள் கருணை காட்டுங்கள், வானில் உள்ள இறைவன் உங்கள் மீது கருணை காட்டுவான். அல்லாஹ்வுடைய கருணையும் ரஹ்மத்தும் வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம கொஞ்சம் நம்முடைய பார்வைகளை வெளியில கொண்டு போகணும். பள்ளிக்கு வெளியில் வாழக்கூடிய மக்கள் என்ன சிரமப்படுகிறார்கள், அவர்கள் என்ன மாதிரியான நிலையில் வாழுகிறார்கள் என்பதை நாம் விசாரித்து அவர்களுக்குண்டான உதவிகளை, ஒத்தாசைகளை செய்வோம். ஒருவேளை நாம் யாரேனும் ஒருவரை பராமரிப்பதாக இருந்தால், வீட்டில் வைத்து பராமரிப்பதாக இருந்தால், அவர்களின் பொருள் விஷயத்தில் சற்று பேணுதலாக இஹ்தியாத்தோடு இருப்பது. வேலியே பயிரை மேய்த்தது போல நாம் யாரை பாதுகாக்கிறோமோ, யாருக்கு கைடாக கார்டியனாக இருக்கிறோமோ, நாமே அவர்களுடைய பொருளை சாப்பிடவோ அவர்களுடைய பொருளை நாம் பயன்படுத்தி விடவோ கூடாது. அதுதான் அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லும் போது இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறார் சூரத்துல் நிசால. அதைதான் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறார்.
இப்படி ஒவ்வொரு விஷயமாக பார்த்தோம் என்றால் நம்ம வீட்டில பலகீனமான ஆட்கள் இருப்பாங்க. அது நம்முடைய தந்தையாக இருக்கலாம், நம்முடைய பாட்டனாராக இருக்கலாம், நம்முடைய பாட்டியாக இருக்கலாம். அவர்களை உதாசீனப்படுத்துவதோ அவர்களுக்கான உதவிகளை செய்யாமல் இருப்பதோ கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை எங்க பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது, தன்னை யாரோடு தேட வேண்டும் என்று சொல்லும் போது, இவுகூனி ஃபீ துஅஃபாயிக்கும், உங்களிலே பலகீனமான ஆட்களில் என்னை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். என்னை பார்க்கணும்னு சொன்னா மாடா மாளிகைக்கு வர வேண்டியதில்லை, செல்வந்தர்களுக்கு மத்தியில் என்னை தேட வேண்டியதில்லை. என்னை தேடுவதாக இருந்தால் எளியவர்கள், வறியவர்கள், சிரமப்படுபவர்கள், அவர்களுக்கு மத்தியில் என்னை பாருங்கள். இன்னொரு ரகசியத்தை சொல்லட்டுமா? நாம சம்பாதிக்கிற சம்பாத்தியம், நாம உழைக்கிற உழைப்பு, நாம என்னென்ன சிரமங்கள் படுகிறோமோ அதிலெல்லாம் பரக்கத்து வர வேண்டும் என்று சொன்னால், அதிலெல்லாம் அல்லாஹ்வுடைய கருணை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் சொல்வார்கள், இன்னமா துர்ஸகூன வ துன்ஸரூன பிதுஅஃபாயிக்கும், உங்களில் உண்டான பலகீனமான ஆட்களின் பரக்கத்தை கொண்டுதான் நீங்கள் பரக்கத்து கொடுக்கப்படுகிறீர்கள். இப்ப நாம ரொம்ப கவனமாக இருக்கணும். முஸ்லிம் சமூகம் நல்ல குணங்களை கொண்டு வளர்ந்த மார்க்கம் இது. நல்ல குணங்கள் என்று சொன்னால் பள்ளிக்கு வெளியில் நாம் யாரோடு எப்படி நடந்து கொள்கிறோம், ஏழைகள், அனாதைகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களோடு நாம் நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறை கூட நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். எந்த வீட்டிலே ஒரு ஆதரவற்ற நபரை வைத்து வளர்க்கப்படுகிறதோ அந்த வீடுதான் பூமியிலேயே மிகச் சிறந்த வீடு. கைரு பைத்தின் ஃபில் முஸ்லிமீன பைத்துன் ஃபீஹி யதீமுன் யுஹ்சனு இலைஹி. எந்த வீட்டிலே ஒரு ஆதரவற்ற நபரை, சிரமப்படக்கூடிய நபரை வைத்து வளர்க்கப்படுகிறதோ, அவருக்கு உபகாரம் செய்யப்படுகிறதோ அந்த வீடுதான் முஸ்லிம்களுடைய வீடிலேயே மிகச் சிறந்த வீடு. அதற்கு நேர் மாற்றமாக எந்த வீட்டிலே அனாதைகளை வளர்த்து அவர்களை கஷ்டப்படுத்தப்படுகிறது, இவர்கள் கேட்க யார் இருக்கா, நம்ம எதுனாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய உணவு அல்லாத வேறொரு உணவை தருவதோ, அல்லது தீங்கி போன அல்லது கெட்டு போன உணவை தருவதோ, இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்று உதவுவது என்பதை தாண்டி, அவர்களுடைய கஷ்டத்தை நீக்குவது என்பதை தாண்டி, அவர்கள் மீது இரக்கமான கருணையான பார்வை பார்ப்பது கூட, அவருடைய தலையை தடவி விடுவது கூட நமக்கு மிகப்பெரிய நன்மையை கியாமத்திலே பெற்றுத்தரும். ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னார், யார் ரசூலுல்லாஹ், எனக்கு என்னமோ தெரியல, கல்வில ஒரு இறுக்கம் இருக்கு, கல்வி வந்து அப்படியே மரத்து போன மாதிரி இருக்குது, என்ன செய்யணும்? இன்ன ரஜுலன் ஷகா அஸ்வத்த கல்வி, ஒரு மனிதர் தன்னுடைய கல்வியினுடைய அந்த மரப்பை இறுகி இருப்பதை நபியிடத்திலே ஷிகாயத்து செய்தார், முறையிட்டார். பெருமானார் சொன்னார்கள், இம்ச ரஅஸல் யதீம், யதீமினுடைய தலையை தடவி கொடு, உன்னுடைய கல்வி அப்படியே இலகுவார். யார் வந்து ஒரு யதீமினுடைய தலையை தடவி கொடுக்கிறாரோ அந்த கை எத்தனை ரோமங்கள் மீது படுகிறதோ அத்தனை ரோமங்கள் அளவுக்கு ரப்பிடத்திலே நன்மை எழுதப்படுகிறது.
நானும் யதீமை வளர்ப்போரும் இப்படி இருப்போம் சொர்க்கத்தில் என்று சொன்னார்கள் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வயஸ்அலூனக அனில் யதாமா என்கிற வசனத்தின் கீழே இந்த உலகத்தில் முஸ்லிம் சமுதாயம் ஏழையான மக்களை, பாவப்பட்ட மக்களை, வறியவர்களை, அனாதைகளை அவர்கள் கண்டுகொள்ளப்பட வேண்டும், அவர்கள் கவனிக்கப்பட வேண்டும் என்கிற உண்மையை உணர்த்துகிறது. சுயநலமாகவோ தன்னை பற்றி தன்னுடைய குடும்பத்தை பற்றி மாத்திரம் சிந்தித்துக் கொண்டிருக்காமல் நம்முடைய சமூகத்தில் யார் சிரமப்படுகிறார்கள், யார் பேக்ரவுண்ட் இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கான சப்போர்ட்டை நாம் வழங்கியாக வேண்டும். காரணம், அதுவெல்லாம் கூட அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத்தரும். யாரை நாம் பராமரிக்கிறோமோ வளர்க்கிறோமோ அவர்கள் பொருள் விஷயத்தில் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்களிலே வட்டியை பற்றி அல்லாஹ் சொன்னான். வட்டியினுடைய தீமை என்பது மறுமையில் தான் தெரியும். ஆனால் ஏழைகளுடைய அனாதைகளுடைய பொருளை சாப்பிடுவது என்பது இந்த துன்யாவிலேயே நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை பெற்று தந்துவிடும். இதுபோல எச்சரிக்கைகளும் இதுபோல நல்ல சுப செய்திகளும் ஹதீஸில் வந்து சுப செய்திகள் வருது. தலைவிடக்கூடிய நபருக்கு நன்மைகள் உண்டு, அவருடைய உள்ளத்திலே இலகுத்தன்மை ஏற்படுகிறது. மாத்திரமல்ல, அவர் மறுமையிலே ரசூலுல்லாஹோடு இப்படி இருப்பார், நானும் யதீமை வளர்ப்போரும் இப்படி இருப்போம் சொர்க்கத்தில் என்று சொன்னார்களே, இந்த மாதிரி பாக்கியங்களும் நற்பேறுகளும் யதீமை வளர்ப்பதிலே ஆதரவற்ற நபர்களுக்கு அரவணைப்பு தருவதிலே உண்டு. அதற்கு நேர் மாற்றமாக ஒரு பெரிய லெவலிலே உள்ளவர், மக்களுடைய அந்த பராமரிக்கக்கூடிய நபராக இருப்பவர் அவருடைய பொருள் விஷயத்திலே பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு இதன் மூலமாக உணர்த்தப்படுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் Quran இன் வழியாக என்னென்ன விஷயங்களை சொல்வான், குறிப்பாக சமூகம் சார்ந்த என்ன சிந்தனைகளை அல்லாஹ் சொல்வான். காரணம், சமூகத்தினுடைய சிந்தனை என்பது ஒரு நாணயத்தின் மற்றொரு பக்கத்தை போல். ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய கடமை என்று சொன்னால் மற்றொரு பக்கம் சமூகத்திற்கான கடமை. சமூகத்துக்கான கடமை என்பது இதிலே நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை பரிபூர்ணமான முஃமின்களாக வாழ வைப்பானாக. அவன் வாழ சொன்ன பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி.